Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மதியானம் மிஷின் நம்பர் வரும்போது சி போர்டில் ரெண்டு ஸ்ட்ராங் வந்துச்சு. அப்போவே டபுள் ஸ்ட்ராங் வந்துச்சு. சியில் ரெண்டு ஸ்ட்ராங்னா ஏ போர்டில் பி போர்டில் ரெண்டு போட்டு டபுள்ஸ் ப்ளே பண்ணியிருக்கலாம். என்னோட தப்பு தான். ஆனால் இதில் ஃபுல் வின்னிங் வரும்னு நம்பினேன். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பிசி நாற்பத்தஞ்சு இரநூத்தி இருபத்தி ஆறு. இந்த நம்பர் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கொடுக்கும்போதே யோசித்தேன், இதில் பிசி இருபத்தி ரெண்டு வருமா வருமே அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அது அப்படியே போயிடுச்சு. நைட்டே கொடுத்துருந்தா கூட ஒரு மாதம் வின்னிங் வந்திருக்கும். Mr. Thozha Channel எட்டு எட்டு இருபத்தஞ்சு எஸ்கே பதினஞ்சு சிங்கிள் போர்டு ஏ போர்டு ரெண்டு ஏழு பி போர்டு ரெண்டு ஜீரோ சி போர்டு ஏழு ஜீரோ ஆறு. இதில் டபுள் ஜீரோ இருக்குது, டபுள் ஏழு இருக்குது, டபுள் ரெண்டு இருக்குது. ஆல் போர்டு ஜீரோ ஏழு. எப்போவுமே நான் ஐயாயிரம் செட்டு கொடுப்பேன். முடிஞ்ச கண்டிப்பாக அது நூறு செட்டு ப்ளே பண்ணுங்கள். நூறு செட்டு ப்ளே பண்ணால் கூட பத்தாயிரம் ரூபாய் வரும். ரெண்டு நம்பருக்குன்னா இருபதாயிரம் வரும். எனக்கு தெரிஞ்சு ஏழு ஆட்டத்தில் மறுபடியும் இருக்குது. ஏழு ஜீரோ ரெண்டு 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 ஜீரோ ரெண்டு ஏழு. இந்த ரெண்டு அப்படியே உக்கார வச்சா கூட பி போர்டு.
வந்தால் எப்படி பார்த்தாலும் ஏழு ஜீரோ ரெண்டு. நான் ஏழு ஜீரோ மட்டும் கொடுத்துருக்கேன். இந்த மூணு நம்பர் வரும் அப்படியே. எழுபத்தி ஏழு ஜீரோ ரெண்டு எண்பத்தி ஏழு ஜீரோ வரலாம், வாய்ப்பு இருக்கு. இப்படி கூட வரலாம். டூ டிஜிட் இருபது ஜீரோ ரெண்டு எழுபது ஜீரோ ஏழு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு டபுள் ஜீரோ டபுள் ஏழு டபுள் ரெண்டு. இந்த ஏழ்நூற்றி ரெண்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இங்கே கொடுத்துருக்கேன். அப்புறமா இந்த டபுள்ஸு ஏபிசி இரநூத்தி இருபது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. இது போன வாரம் வந்தது, அப்படியே கெஸ்ஸிங்கில் வருது, சொல்ல முடியாது. அப்படியே ஏற்கனவே இரநூறு இரநூத்தி ஆறு இரநூத்தி ஏழு ஏழ்நூறு எழுநூற்றி ஆறு எழுநூற்றி ஏழு எழுநூற்றி இருபது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. All the best friends.